இப்ப நம்ம வாயு பரிமாற்றம் அப்படின்ற டாபிக்க பார்த்துட்டு இருந்தோம். அந்த வாயு பரிமாற்றத்துல ஆக்சிஜன் எந்தெந்த விதத்துல கடத்தப்படுதுன்றதை பார்த்தோம். யார் யார் கடத்தப்படுறா அப்படின்னு பார்த்தோம்னா RBC மூலயமா கிட்டத்தட்ட மோஸ்ட் ஆஃப் 97% அதான் கடத்துது. மிச்சம் இருக்க 3% பிளாஸ்மா வழியா கடத்தப்படுதா பார்த்தோம். அடுத்து கார்பன் டை ஆக்சைடு தான் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா அது மூன்று விதத்துல கடத்தப்படுது. அதுல ஒரு விதம் ரத்தத்துல இருக்க சிவப்பு அணுக்கள், அதாவது RBC மூலயமா, இன்னொன்னு ரத்த பிளாஸ்மா வழியா. இன்னொரு மிக முக்கியமான பகுதி என்னன்னா 70% பைகார்பனேட்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் வழியா கடத்தப்படுது அப்படின்னு சொல்றோம். இந்த பைகார்பனேட் அப்படிங்கிறது எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா H2O, அதாவது H2O plus carbon dioxide, இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறப்ப அங்க ஒரு நொதி கார்பானிக் ஆன்ஹைட்ரேஸ் அப்படின்ற ஒரு நொதி மூலமா H பாருங்க, இங்க ஒரு H இருக்கு, இங்க ஒரு H போட்டேன், இங்க ஒரே ஒரு C இருக்கனால ஒரே ஒரு C, இங்க ஒரு ரெண்டு ஆக்சிஜன், இங்க ஒரே ஒரு ஆக்சிஜன் ஆட்டம் ஒன்னே ஒண்ணு இருக்கு. அப்ப 2 1 3. சோ HCO3 அப்படின்னு எனக்கு பைகார்பனேட்டா கிடைக்குது. இந்த பைகார்பனேட் வழியா பைகார்பனேட் ஃபார்ம்ல ரத்த திசுக்கள்ல இருந்து வெளியே அந்த ரத்தம் மாறிடுச்சு. இப்ப எது வரைக்கும் போகும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம காற்று பை வரைக்கும் அடைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கலாம். இப்ப காற்று பைன்னு சொல்லக்கூடிய அந்த ஆல்வியோலைய ரீச் பண்ணோன்னே இந்த HCO3ன்னு சொன்னது என்னவா மாறும் அப்படின்னு பார்த்தோம்னா H அயனியா மாறிட்டு மிச்சம் இருக்கிறது என்னவா மாறிடும், CO2 OH minus இல்லைன்னா CO2 மாறிடும். அப்படி CO2 மாறணும்னா என்ன பண்ணும் அப்படின்னா அது ஆல்வியோலை வழியா வளிமண்டலத்துல வெளியேற்றப்பட்டுடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல பார்த்தோம்னா நமக்கு என்ன கொடுத்திருப்பாங்க, H plus HCO3 plus H கொடுத்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல H2Oங்கிறது நமக்கு ரெண்டு வந்திருக்கு. இது இந்த ஃபார்முலா பார்க்கலாம். நமக்கு கார்பன் டை ஆக்சைடு H2O வந்திருக்கனால H2CO3 form ஆயிருக்கும். திரும்ப இது கார்பானிக் ஆன்ஹைட்ரேஸால இது என்னவா மாறும்னா H plus HCO3 மாறும். அந்த HCO3 திரும்ப என்னவா மாறும்னா H, அதாவது OHCO2 மாறும். OH minus CO2. இந்த CO2 தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம காற்று, அதாவது ஆல்வியோலையை ரீச் பண்ணோன்னே அந்த வளிமண்டல வெளியே நுரையீரல்கள் வழியா நம்ம நாசி துளைகள் வழியா வெளியேறிடுது அப்படின்னு பார்த்தோம். நெக்ஸ்ட், திசுக்களில் சிதைவு மாற்ற நிகழ்ச்சிகளின் விளைவாக உருவாகும் கார்பன் டை ஆக்சைடு.
கார்பன் டை ஆக்சைடின் பகுதி அழுத்தம் அதிகமாக இருப்பதனால் CO2 ரத்தத்திற்குள் சென்று பைகார்பனேட் மற்றும் ஹைட்ரஜன் அயனிகளை உருவாக்குகிறது. பைகார்பனேட் மற்றும் ஹைட்ரஜன் அயனிகளை உருவாக்குதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப காற்றுப்பை தளத்தில் கார்பன் டை ஆக்சைடின் பகுதி அழுத்தம் குறைவாக உள்ள காற்றுப்பைகளின் வினையானது எதிர் திசையில் நிகழ்ந்து கார்பன் டை ஆக்சைடு மற்றும் நீர் உருவாவதற்கு வழிவகை செய்கிறது. இதனால் திசு அளவில் பெறப்பட்ட கார்பன் டை ஆக்சைடு பைகார்பனேட்டாக மாற்றப்பட்டு காற்றுப்பைகளை அடைந்து மீண்டும் கார்பன் டை ஆக்சைடாக மாற்றுகிறது. அதாவது இந்த நம்ம சொன்னோம் இல்லையா, H2O plus CO2 இருக்கும். இங்க H2 இருக்கனால H2, இங்க C1, அடுத்து O பார்த்தோம்னா 3, H3 H2CO3 பார்த்தோம். அது என்னவா பிரியும்னு சொல்லிட்டாங்க, H+ அயனி மற்றும் HCO3 மாறும். இது திரும்பவும் என்னவா மாறும்னா OH plus CO2. ஏன்னா நமக்கு CO2 அது என்ன பண்ணணும், கார்பன், நம்ம அந்த கார்பன் டை ஆக்சைடு நம்ம ரத்தத்துல இருந்து வளிமண்டலத்துக்கு போகணும், வெளியே நுரையீரல் வழியா. சோ அது என்ன பண்ணும்னா CO2 பிரிச்சுடும். திரும்ப இந்த OH பிளஸ் இந்த H+ என்னவா மாறிடும், H2O, திரும்ப நார்மலான ஃபார்முக்கு மாறிடும். இததான் நம்ம யார் இந்த நொதியை நமக்கு ஹெல்ப் பண்றது, கார்பானிக் ஆன்ஹைட்ரேஸ்ன்ற நொதி உதவுது. இந்த நொதி மூலமா தான் என்ன பண்ணப்படுது, கார்பன் டை ஆக்சைடு கடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து காற்றுப்பை தளத்துல வெளியிடப்படுகிறது. நமக்கு கார்பன் டை ஆக்சைடு வெளியிட்டாச்சு. இப்ப ஒவ்வொரு மில்லி லிட்டர் 100 மில்லி லிட்டர் ரத்த அழுத்தத்திலையும் சுமார் 5 மில்லி லிட்டர் அளவு கார்பன் டை ஆக்சைடை காற்றுப்பைக்கு வழங்குகிறது. நாம எப்படி ஆக்சிஜன் பார்த்தோம், ஒவ்வொரு 100 மில்லி லிட்டர் ஆக்சிஜன் நிறைந்த ரத்தத்திலையும் 5 மில்லி லிட்டர் ஆக்சிஜன் தான் என்ன பண்ண முடியும், திசுக்களுக்கு வழங்க முடியும். அதே போல 100 milli litre oxygen, sorry 100 milli litre carbon dioxide இருக்கிற ரத்தம் வந்து நம்ம காற்றுப்பைக்கு வந்தாலும் 4 மில்லி லிட்டர் கார்பன் டை ஆக்சைடு அளவு தான் நம்ம என்ன பண்றது, காற்றுப்பைக்கு கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதோட நம்ம வாயுக்களோட பரிமாற்றத்தை பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுவாசத்தை ஒழுங்குபடுத்தும் மையங்கள்னு சொல்லலாம். இப்ப சுவாசத்தை ஒழுங்குபடுத்துதல், ரெகுலேஷன் ஆஃப் ரெஸ்பிரேஷன். எதுக்காக நம்மளோட ரெஸ்பிரேஷனை ரெகுலேட் பண்ணணும்? உடல் திசுக்களின் தேவைக்கு ஏற்றவாறு சுவாச நிகழ்வுகளை பராமரிக்க, நம்ம உடல் திசுக்களுக்கு ஏற்றவாறு சுவாச நிகழ்வுகளை பராமரிக்க மற்றும் மிதப்படுத்த தேவையான திறன் மனிதர்களிடத்துல உள்ளது. இது நரம்பியல் அமைப்பு மூலம் பராமரிக்கப்படுகிறது. நரம்பு அமைப்பு அப்படின்னாவே எங்க போயிடணும், நம்ம மூளையை குறிக்கிறது. மூளையின் மெடுல்லா பகுதியில் ஒரு சிறப்பு வாய்ந்த மையம் உள்ளது. இந்த அமைப்பு பேரு தான் சுவாச இணைவு மையம், ரெஸ்பிரேட்டரி ரித்தம் சென்டர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சுவாச ஒழுங்குமுறைக்கு முதன்மை காரணியாக விளங்குகிறது. நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், நம்ம மூளையின மெடுல்லா பகுதி, ஆக்சுவலி இது மெடுல்லா ஆம்லங்கேட்டான்னு சொல்லக்கூடிய முகுலத்தை குறிக்கும்.
நம்ம ஆல்ரெடி சொன்னோம் இல்லையா, இந்த கழுத்துக்கு இந்த புறத்துல வந்துட்டு யாராவது அடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க ஒண்ணு மயக்கம் போட்டுருவாங்க, இல்லைன்னா இறந்துருவாங்க. என்ன காரணம்னா சுவாசத்தை பராமரிக்க, சுவாச வீதத்தை பராமரிக்கக்கூடிய மையம் அங்க இருக்கனால அப்படின்னு சொன்னோம். இப்ப மூளையின் பான்ஸ் பகுதியில் உள்ள மற்றொரு மையம் தான் மூச்சொழுங்கு மையம், அதாவது நிமோடாக்சிக் சென்டர், மூச்சொழுங்கு மையம். இது சுவாச சீரியக்க மையத்தின் பணிகளை சீராக்குகிறது. இந்த மையத்திலிருந்து வரும் நரம்பியல் சிகிச்சை உட்சுவாச கால அளவை குறைக்கலாம் மற்றும் இதன் மூலம் சுவாச வீதத்தை மாற்றி அமைக்கலாம். அதாவது என்ன ஆகுது அப்படின்னா, இப்ப திடீர்னு நம்ம ஒரு எக்ஸசைஸே செய்யறோம் அப்படின்னா அந்த பர்டிகுலர் டிஷ்யூக்கு அதிகபட்சமான என்ன தேவைப்படுது, ஆக்சிஜன் தேவை. சோ அந்த மாதிரி டைம்ல நம்ம மூளை என்ன பண்ணும், திசுக்கள் அந்த நம்ம ரத்தத்துக்கு இந்த இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுக்கலாம். சோ அந்த மாதிரி யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா மூளையோட மெடுல்லா பகுதியில யார் இருக்கா, ரெஸ்பிரேட்டரி ரிதம் சென்டர், சுவாச இசைவு மையம் இருக்கு. பான்ஸ்ல மூச்சொழுங்கு மையம் அப்படின்னு இருக்கு. இந்த மூச்சொழுங்கு மையம் தான் என்ன பண்ணுதுன்னா இந்த மெடுல்லா பகுதியில இருக்க சுவாச இணைவு மையத்துல நடக்கக்கூடிய பணிகளை சீரமைக்கிறது. இந்த இரண்டு மையங்களும் சேர்ந்துதான் சுவாச வீதத்தை அதிகரிக்கவோ குறைக்கவோ முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், இசைவு மையத்திற்கும் அருகில் உள்ள வேதியியல் உணர்திறன் பகுதி கீமோ சென்சிட்டிவ் ஏரியா அப்படின்னு சொல்லுவோம். இது கார்பன் டை ஆக்சைடு மற்றும் ஹைட்ரஜன் அயனி போன்றவைகளுக்கு மிகவும் உணர்திறன் கொண்டது. இந்த ரிதம் சென்டர்னு சொன்ன இல்லையா, அந்த ரிதம் சென்டர் என்ன பண்ணுதுன்னா கார்பன் டை ஆக்சைடோட அளவு அதிகரிச்சாலோ இல்ல ஹைட்ரஜன் அயனிகளோட அதிகம் அதிகரிச்சாலோ அதுக்கு சென்சிட்டிவ், அதாவது வேலை செய்யாது இல்ல அதிகமா வேலை செய்ய அந்த மாதிரி. இந்த பொருட்களின் அதிகரிப்பு இந்த மையத்தை செயல்படுத்தலாம். இதையொட்டி இது சுவாச சீரியக்க மையத்திற்கு அல்லது இசைவு மையத்திற்கு சமிக்ஞை அனுப்புவதன் மூலம் சுவாச செயல்பாட்டிற்கு தேவையான மாற்றங்களை செய்து தேவையான பொருட்களை அகற்றலாம். ஒருவேளை இந்த சுவாச இசைவு மையத்துல கார்பன் டை ஆக்சைடோட அளவு அதிகரிச்சிருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம், ஆக்சிஜன் நம்ம உள்ள எடுக்கப்படுற ஆக்சிஜனோட அளவு குறைவா இருக்கு அப்படின்றது அர்த்தம். உடனே இந்த சுவாச இசைவு மையம் என்ன பண்ணுது, மூச்சொழுங்கு மையத்திற்கு இதற்கான சிக்னல்ஸ் அனுப்புது. அந்த மூச்சொழுங்கு மையம் என்ன பண்ணுது, உடனே நம்ம சுவாச வீதத்தை அதிகரிக்கிறது. நம்ம என்ன பண்றோம், வேகமா சுவாசிக்கிறது மூலமா வளிமண்டலத்தில் இருக்க ஆக்சிஜன் உள்ள போகுது. அப்ப ஆக்சிஜன் உள்ள போறப்ப கார்பன் டை ஆக்சைடு செறிவு தானாவே குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. பெருந்தமனி வளைவு மற்றும் தலை தமனியுடன் தொடர்புடைய ஏற்பிகளும் கூட கார்பன் டை ஆக்சைடு மற்றும் ஹைட்ரஜன் அயனிகளில் செறிவில் ஏற்படும் மாற்றங்களை பொறுத்து மாறுபடுகிறது அப்படின்னு சொல்றாங்க. தலை தமனி அப்படின்னா கரோட்டிட் ஆர்டரி, பெருந்தமனி அப்படின்னா அரோட்டிக் ஆர்ச்சி, நம்ம உடல் ஃபுல்லா நல்ல ரத்தத்தை அனுப்புறது. தலை தமனி அப்படிங்கிறது நம்ம மூளைக்கு தேவையான ரத்தத்தை அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்கள இருக்க ஹைட்ரஜன் அயனி கூட என்ன பண்ணுதுன்னா அவங்கள சில மாற்றங்கள்ல ஏற்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க.
மற்றும் சுவாச சீரியக்க மையத்திற்கு செய்திகளை அனுப்பி தீர்வுக்கான செயல்களை செய்ய தூண்டுகிறது. சுவாச சீரியக்கத்தில் ஆக்சிஜனின் பங்கு குறிப்பிடத்தக்க அளவில் இல்லை. சுவாச சீரியக்கத்துல ஆக்சிஜனோட பங்கு அளவு அதிக அளவுல இல்லை. என்ன அதிக அளவுல இல்ல அப்படின்னு சொல்றாங்கன்னா, இது சுவாச சீரியக்க மையமும் சுவாச இசைவு மையமும் எதை பொறுத்து அமையுது, எதை பொறுத்து வேலை செய்யுது? கார்பன் டை ஆக்சைடோட அளவையும் ஹைட்ரஜன் அயனிகளோட அளவையும் பொறுத்துதான், ஆக்சிஜனோட அளவை பொறுத்தது இல்லை அப்படிங்கறதான் இந்த லைன்ல கொடுத்திருக்காங்க. லாஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுவாச மண்டல கோளாறுகள், அதாவது disorders of respiratory system. Disorder of respiratory system. First ஒன்னு ஆஸ்துமா, ரெண்டாவது எம்பைசீமா, மூணாவது பார்த்தோம்னா தொழில் சார்ந்த சுவாச குறைபாடுகள் அப்படிங்கிறது பார்ப்போம். தொழிற்சார்ந்த சுவாச குறைபாடுகள். இப்போ எம்பைசீமா அப்படிங்கறத எடுத்துக்கிட்டோம், சாரி ஆஸ்துமா ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஆஸ்துமா அப்படின்னா என்ன? சுவாச மூச்சு கிளை குழல்கள் மற்றும் மூச்சு கிளை நுண்குழல்கள் குறுகி உச்சுவர் வந்து நல்லா வீக்கத்துடன் காணப்படும். இதனால என்ன படும்? மூச்சு திணறல் ஏற்பட்டு சுவாசிப்பது கடினமாகிறது. நம்ம மூச்சு ஃபர்ஸ்ட் மூச்சு குழல் பார்த்தோமா, அந்த மூச்சு குழல் ரெண்டா பிரியும், அந்த ரெண்டா பிரிஞ்சு மூணா அந்த மாதிரி எல்லாம் ஆகும். இது என்ன ஆகும்னா அதோட சைஸ் வந்து குறுகிடும், சின்னதாயிடும் அளவு. அதாவது ஒரு ஹோல் இவ்வளவு ஹோல் இருக்கு அப்படின்னா அது குறுகி அதோட உட்சுவர், இதுதான் அதோட, இப்ப கட் பண்ணா இப்படிதான் ரவுண்டா இருக்கும், அதோட உட்சுவர் நார்மலா இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வீக்கம் ஏற்பட்டு உட்சுவரோட சைஸ் குறைஞ்சிடுது. அப்ப அதோட மீனிங் என்ன? ஆக்சிஜன் இது வழியா வேகமா காற்று கலவைகள் வேகமா போகுது, அதோட அளவு குறையிறப்ப அந்த காற்று கலவைகள் உள்ள போற அளவும் குறைஞ்சிடுது. வீக்கம் அதனால ஏற்பட்டு என்ன நடக்குதுன்னா சுவாசம் பாதிக்கப்படுது. அந்த சுவாசம் பாதிக்கப்படுறதை நம்ம என்னன்னு சொல்றோம்? ஆஸ்துமா அப்படின்னு சொல்றோம். இன்னொன்னு பார்த்தோம்னா இந்த ஆஸ்துமா வந்த பேஷண்ட்ஸ்க்கு வந்து மூச்சு பயிற்சி கொடுப்பாங்க. அதாவது வேகமா, அதாவது மெதுவா காற்றை உள்ளிழுத்து வெளியிடுறது. எதுக்காக அப்படின்னா இந்த மூச்சு குழல்கள் குறுகிய போகுது இல்லையா, சுருங்கி போகுது இல்லையா, அது விரிவடைகிறதுக்காக. அடுத்து பார்த்தோம்னா எம்பைசீமா, நுரையீரல் அடைப்பு. இந்த எம்பைசீமா அப்படிங்கறது நம்ம நார்மலாவே பார்ப்போம். ஒவ்வொரு மூவி போடுறதுக்கு முன்னாடியும் முன்னாடி புகையிலை பத்தின ஒரு இது போடுவாங்க. அதுல எம்பைசீமா அப்படின்றத பத்தி சொல்லுவாங்க. என்னன்னா நாள்பட்ட மூச்சு விட திணறுகின்ற ஒரு நிலையை குறிக்கும். ஒரு ஸ்டேஜ் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளால மூச்சு உள்ளெழுத்து வெளியவே இட முடியாது. அதாவது உடனே ஏற்படாது இந்த நோய், நாள்பட்டு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகி ஒரு நாள்ல அதிகமா இருக்கும். அததான் குரோனிக் டிசீஸ்ன்னு சொல்லுவோம், குரோனிக் டிசார்டர். இது எதனாலனா இதில் காற்று பைன்னு சொல்லக்கூடிய இந்த ஆல்வியோலார் இருக்கு இல்லையா, மெல்லிய சுவர்கள் வந்து சிதஞ்சி இதன் காரணமாக வாயு பரிமாற்றத்துக்கான சுவாச பரப்பே அங்க இல்லாம போகுது. இதுக்கு முக்கியமான காரணமே என்னவா? புகைப்பிடித்தல், ஸ்மோக்கிங் பண்றதுதான் காரணம். இப்ப நம்ம நுரையீரல் வந்து கிளாஸ்டா இப்ப முடியறது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு காற்று நுண் பை.
அந்த பை பார்த்தோம், 1 மில்லிமீட்டருக்கும் குறைவா இருந்து 3 சவ்வுகளால் எபித்திலியம், எண்டோத்திலியம், அடித்தள திசுவால ஆனது அப்படின்னு பார்த்தோம். அந்த அடித்தள திசு இந்த எம்பைசீமாவால என்ன ஆயிடும் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிடும். அப்ப அழியிறப்ப புகைப்பிடிப்ப ஒவ்வொரு நிமிஷம் புகைப்பிடிக்கிறப்ப அது மேல இருக்க ஜவ்வு கொஞ்சம் கொஞ்சமா சிதைந்து கடைசியா இந்த இடத்துல காற்று பைக்கும் ரத்த குழல்களுக்கும் நடுவுல வாயு பரிமாற்றம் நடைபெறவே முடியாத நிலைமைக்கு தள்ளப்படும். அப்படி தள்ளப்படுறப்ப என்ன நடக்கும்? மூச்சு விட முடியாது. அந்த நிலைமைக்கு பேரு தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா எம்பைசீமா. இது ஒரு நாள்பட்ட மூச்சு விட திணறுகின்ற ஒரு நிலை. ஏன் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு தடவையும் புகைப்பிடிக்கிறப்பயும் அந்த வாயு பரிமாற்ற பரப்பானது கொஞ்சம் கொஞ்சமா சிதைந்து போயிட்டே இருக்கும். லாஸ்டா தொழில் சார்ந்த சுவாச குறைபாடுகள். தொழில் சார்ந்த அப்படின்னா என்ன? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான தொழில் செய்யறாங்க. ஒருத்தவங்க பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்றது, நார்மலா ஒரு கிளாஸியான ஒரு ரூம்ல உட்காந்து வேலை செய்யலாம். இன்னொருத்தவங்க பார்த்தோம்னா வெயில்ல, இப்போ நார்மலா ஒரு பில்டிங்கே கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பில்டிங் கட்டுறப்ப என்ன ஆகும்? சிமெண்ட், செங்கல், கல்லு, மண்ணு, அப்புறம் அங்க போற வாகனங்களோட குப்பை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பறந்துட்டு தான் இருக்கும். தொடர்ந்து அதை சுவாசிச்சுட்டே இருக்கிறப்ப அதனால ஏற்படுற டிசீஸ் தான் தொழில் சார்ந்த, அவர்கள் செய்யக்கூடிய தொழில் சார்ந்த சுவாச குறைபாடுகள், ஆக்குபேஷனல் ரெஸ்பிரேட்டரி டிசீஸ். என்ன? சில தொழில்களில் குறிப்பாக கல் அரைக்கல் அல்லது கல் உடைத்தல் போன்ற தொழில்களில் அதிக அளவு தூசு பொருட்கள் உற்பத்தி செய்யப்படும். இந்த சூழ்நிலையை நம் உடலில் உள்ள பாதுகாப்பு வழிமுறையால் முழுமையாக சமாளிக்க முடியாது. ஏன்னா எப்பயாவது ஒரு பொருள் பறந்து வந்துச்சுன்னா அதை வந்து இது பண்ண முடியும். தொடர்ந்து கண்டினியூஸா வந்துட்டே இருக்கு அப்படிங்கிறப்ப நம்ம உடலால அதை சரியா மெயின்டைன் பண்ணிக்க முடியாது. இதனால் நீண்ட நாட்கள் இப்பொருட்கள் சுவாசிக்க நேரிடும் போது நுரையீரலில் வீக்கம் ஏற்பட்டு நாரிழை கட்டி, அதாவது ஃபைப்ரோசிஸ் சொல்லக்கூடிய தசைநார் திசுக்களின் பெருக்கம் தோன்றுகிறது. இதனால என்னாகும்? கடுமையான நுரையீரல் பாதிப்பு ஏற்படுகிறது. இத்தகைய தொழிற்சாலைகளில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் பாதுகாப்பு முகத்திரைகளை அணிந்து கொள்ள வேண்டும். அதாவது ப்ரொடக்டிவ் மாஸ்க் போட்டுட்டு தான் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப எக்ஸாம்பிள் சிமெண்ட் ஃபேக்டரி எடுத்துக்கலாம். இப்ப சிமெண்ட் ஃபேக்டரியில என்ன பண்ணுவான், கண்டினியூஸா ஒரு பொருளை போட்டு அரைச்சிட்டு அந்த அரைச்ச பொருளை என்ன பண்ணுவான், தொடர்ந்து பேக் பண்ணிட்டே இருப்பான். அப்படி பேக் பண்றப்ப அந்த பவுடர் மாதிரி இருக்கிறது தொடர்ந்து நம்ம சுவாசிக்கிறப்போ என்ன பண்ணுவோம், நம்ம மூக்கு வழியா போயிட்டு தான் இருக்கும், என்னதான் துணியை கட்டிட்டாலும். அப்படி போயிட்டே இருக்கப்ப போற ஒவ்வொரு துகள்களும் நம்ம நுரையீரல்கள் அடைந்து அங்க போயிட்டு என்ன, இப்போ ஒரு நாரிலை கட்டி, இப்ப நம்ம உடம்புல ஒரு இது போயிடுச்சு அப்படின்னா அதை சுத்தி என்ன வந்துரும், நம்மளோட இம்யூனிட்டி சிஸ்டம் வந்து இம்யூன் செல்களை அனுப்ப ஆரம்பிக்கும். அது ஒரு மைக்ரோப்ஸா இருந்தா தானே அதை டிஸ்இன்டிகிரேட் பண்ண முடியும். ஆனா அது வந்து ஒரு துகள், அதனால என்ன பண்ணும்னா நிறைய நம்மளோட இம்யூன் செல்ஸ் அதை சூழ்ந்து சூழ்ந்து ஒரு கட்டியா அதை ஃபார்மேஷன் பண்ணிடும். அதை தான் நாம என்னன்னு சொல்றோம்னா நாரிலை கட்டி அப்படின்னு சொல்றோம். இந்த நாரிலை கட்டி வந்து ஃபார்ம் ஆயிடும். அப்ப ஃபார்ம் ஆகுறப்ப அங்க என்ன பண்ண முடியாது, நம்மளால சுவாசிக்க முடியாது, நுரையீரல் கடுமையான நுரையீரல் பாதிப்பு வலி ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த மாதிரி சுவாச மண்டல கோளாறு ஏற்பட்டா இந்த மாதிரியான டேஞ்சரஸான டிசீஸ் வரலாம் அப்படிங்கறத சொல்லி இந்த லெசனை நமக்கு இதோட முடிச்சிட்டாங்க. நம்ம இப்ப இந்த லெசன்ல என்னென்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா, சுவாச உறுப்புகள் என்னென்ன, மனித சுவாச மண்டலம், அங்க வாயுக்களோட கடத்துதல் திறன், அதை ஒழுங்குபடுத்தும் அமைப்பு என்னென்ன, அதனால ஏற்படுற சுவாச மண்டல கோளாறுகள் என்ன அப்படிங்கிறத இந்த லெசன்ல பார்த்து நாம முடிச்சிட்டோம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம்.
TNPSC TET, TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.